சாதாரணமா இறைவன் இருக்கின்ற இடத்தை பார்த்தாலே கண்கள் கலங்கும். அவருடைய மந்திரத்தை சொல்லும் பொழுது நா தடுமாறும். காரணம், அந்த அளவுக்கான அன்பை சிவனடியார்கள் சிவன் மீது வைத்திருக்கின்றார்கள். அவரோட ஆலயம் இருக்கு, அந்த ஆலயம் சிதலமடைந்து கிடக்குன்னா பார்க்கும் போதே நெஞ்சம் பதறும். அதை எப்படியாவது புனரமைத்து விட மாட்டோமா, அதை எப்படியாவது மீட்டு விட மாட்டோமா என்று உள்ளம் துடிக்கும் பாருங்க. அந்த இடத்துல தான் ஒரு உண்மையான சிவனடியாரை நீங்க பார்க்க முடியும். பொருள் வசதி இல்லையப்பா எனக்கு, ஆனால் எனக்கு உடலில் வலிமை இருக்கிறதுன்னு போய் உழவார பணி செய்ய ஆரம்பித்து விடுவார்கள். பின் காலம் வரும், கட்டி கொள்ளலாம் என்றெல்லாம் இல்லை, என்னால் முடிந்ததை இன்று ஆரம்பிக்கின்றேன்னு போய் உழவார பணியை செய்ய ஆரம்பிச்சிருவாங்க. அவங்கனால இறைவனை வந்துட்டு அந்த கோலத்துல பார்க்க முடியாது. அதுதான் நிதர்சனமான உண்மை. அப்படியே மீறி அந்த கோவிலுக்கு நீங்கள் ஏதாவது உதவி செய்யணும்னு நினைச்சாலும் நீங்களா செய்யணும்னு நினைச்சா அது நடக்காது. அதுக்கு எம்பெருமானோட ஆணை தேவை, அவருடைய அனுமதி தேவை. சிவாலயத்தில் நீ போய் ஒரு விளக்கு ஏத்தணும்னாலும் அதுக்கு அவரோட அனுமதி.